இரக்க குணங்களும் மனித நேயமும் கொண்ட மேச ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் குருஜியின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். காலபுருஷ தத்துவத்தின்படி முதன்மையான ராசி மேச ராசி என்பதால் தான தர்மம் செய்வதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. மேசத்தில் பிறந்தவர்கள் ஒரு வக்கீலாக இருந்தால் வாதாடும் திறமை உள்ளவர்கள், அதே சமயம் உண்மைக்கு உயிர் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களால் வாழ்ந்தவர்கள் தான் அதிகம் தவிர வீழ்ந்தவர்கள் எவரும் இல்லை. வாழ்வில் எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தாலும் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய திறமை கொண்டவர்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள். மேசத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இவர்கள் 80% பேர் பெரிய பரம்பரையில் தான் பிறந்திருப்பார்கள். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் ஏழரை சனி ஆரம்பமாக இருக்கிறது. ஆனால் தற்போது அக்டோபர் மாதத்திற்கு மேல் இரண்டில் சஞ்சரிக்கும் குரு பகவான் நன்மை செய்ய காத்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் பவளக்கல் மோதிரத்தை அணிந்து கொண்டால் உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். மேசத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்த பவளக்கல் மோதிரம் நம்மிடம் உள்ளது. பவளக்கல் மோதிரத்தை அணிவதால் கல்லில் உள்ள வைப்ரேஷன் எப்போதும் உங்களை விழிப்புணர்வுடன் வைத்திருக்கும். ஒரு மோதிரத்தின் விலை வெறும் 1500 ரூபாய் தான். தமிழ்நாடு முழுவதும் door delivery charges free, other ஸ்டேட்டுக்கு டெலிவரி சார்ஜஸ் உண்டு. அதிர்ஷ்டம் நிறைந்த ராசிக்கல் மோதிரத்தை அணிந்து உங்கள் வாழ்வில் நீங்கள் வெற்றி பெறுங்கள். எங்கும் துணிச்சலுடன் செயல்படக்கூடிய மேசத்தில் பிறந்த அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க இறைவனுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
ஓகே.